நம்ம vijayakanth சாருடைய மகன் Shanmuga pandian அவர்கள் இப்போ சினித்துறையில் காலடி எடுத்து வைத்து ஒவ்வொரு படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் சமீபத்தில் ஒரு இடத்துல வந்து சொல்லியிருக்காரு, சின்ன வயசுலேயே நாங்கள் துரோகத்தை பார்த்துட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்த. ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, எங்கள் சொந்தக்காரவங்க சொந்த மாமாவை எப்படி பார்த்தோமோ அப்படி தான் வடிவேலு மாமாவை நாங்கள் பார்த்தோம். ஆனால் அவர் எங்களை ஏமாற்றிட்டு போயிட்டாரு. அந்த சின்ன வயசுலேயே நாங்கள் துரோகத்தை பார்த்துட்டோம். இப்போ எவன் என்ன பண்ணா என்னன்னு போய்கிட்டே இருக்குது, அந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு ஆயிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம vijayakanth சாருக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து செஞ்சுருக்காரு எல்லாருக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். சமீபத்தில் வடிவேலு அவர்கள் கூட சொல்லியிருப்பாங்க, ராஜ்கிரண் சாரை தவிர வேற யாரும் எனக்கு ஒன்றும் செய்யலை, ஒன்றும் பண்ணல அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருப்பாரு. அப்போல்லாம் vijayakanth சாரோடைய ஃபேன்ஸ் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டாங்க, இந்த அளவுக்கு அனுபவிச்சுட்டு பேச முடியுமா ஒரு மனுஷனால் அப்படின்ற மாதிரி. பட் இப்போ Shanmuga pandian அவர்கள் வந்து சொன்னதுக்கு அப்புறமும் இன்னமும் வடிவேலு மேலே இருக்கிற கோபம் அதிகமாயிட்டே இருக்கு vijayakanth sir ரசிகர்களுக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.